கோவிந்தா கோவிந்தா ஹரிநாராயணா, கோவிந்தா கோவிந்தா ஹரிநாராயணா,
கோவிந்தா கோவிந்தா ஹரிநாராயணா, கோவிந்தா கோவிந்தா ஹரிநாராயணா.
கோவிந்தா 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 கோவிந்தா. ஆனந்த வெள்ளம் பொங்கும் காவிரியில் ஆராவமுதனுக்கு பிரம்மோற்சவம்.
ॐ तच्छं योरावृणीमहे धातुं यज्ञाय धातुं यज्ञपतये दैवे स्वस्तिरस्तु नः स्वस्तिर्मानुषेभ्यः ऊर्ध्वं विघाति भेषजं शन्नो अस्तु द्विपते शञ्चतुष्पते। ॐ शान्ति शान्ति शान्तिः।
ஆனந்த வெள்ளம் பொங்கும் காவிரியில் ஆராவமுதனுக்கு பிரம்மோற்சவம். குணசீலம் கொண்டாடும் கோலாகலம் திருமார்பில் தாயாரின் வைபோகம். குணசீலம் கொண்டாடும் கோலாகலம் திருமார்பில் தாயாரின் வைபோகம். ஆனந்த வெள்ளம் பொங்கும் காவிரியில் ஆராவமுதனுக்கு பிரம்மோற்சவம். ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே, பிரம்மானந்தம் ஆனந்தம் ஆனந்தமே.
ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே, பிரம்மானந்தம் ஆனந்தம் ஆனந்தமே.
சீலமே வைகுண்டமே,
குணசீலமே வைகுண்டமே.
ஆனந்த வெள்ளம் பொங்கும் காவிரியில் ஆராவமுதனுக்கு பிரம்மோற்சவம். ஆனந்த வெள்ளம் பொங்கும் காவிரியில் ஆராவமுதனுக்கு பிரம்மோற்சவம். ஆவணி ரோகிணியில் கண்ணனின் அவதாரம், ஸ்ரீகிருஷ்ண ஜெயந்தியிலே கண்கவர் அலங்காரம். ஆவணி.
அனைவருக்கும் வணக்கங்க. என்னுடைய பேர் வந்து ஜெயந்தி. இந்த பகுதியில் வந்து நாங்கள் எல்லாரும் ஒன்று கூடி எப்பயுமே செய்கிற ஆலய வழிபாட்டில் திருவிளக்கு பூஜையும் ஒன்று. இது வந்து ரெண்டாவது முறையாக நாங்கள் செய்கிறோம். போ சென்ற முறை வந்து தை மாதம் நாங்கள் செய்தோம். அது நல்லா சிறப்பாக வந்து அமைஞ்சது. இந்த ஆண்டு வந்து ஆடி மாதத்தில் முதல் வாரம் நாங்கள் இதை துவங்கினோம். இது நல்ல முறையில் நடக்கணுன்றதுக்காக எல்லாருக்கிட்டையும் சொல்லி எல்லாரும் வந்து சேர்ந்து இதை செய்தோம். இந்த திருவிளக்கு பூஜை வந்து ரொம்ப சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது. வருடந்தோறும் இது வந்து ஆடி மாதத்தில் முதல் வெள்ளியும் தை மாதத்தில் கடைசி வெள்ளியும் செய்கிறதா நாங்கள் எல்லாரும் ஏற்பாடு பண்ணி செஞ்சிட்ருக்கோம். இது ரொம்ப சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. இது தொடர்ந்து நடக்கிறதுக்கு இறைவனோட அருள் எங்களுக்கு தேவை.
என்னோட பெயர் வந்து ஸ்ரீமதி. நாங்கள் வந்து வெற்றி நகர் ஏழுமலை தெருவில் குடியிருக்கிறோம். இங்கே வந்து பிரசன்ன வெங்கடேஸ்வர பெருமாள் ஆலயம் ரொம்ப இருபது வருஷமாக இருக்குது. இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே இருக்குது. இந்த ஆலயத்தோட இந்த ஆலயத்தோட பூஜைகள் எல்லாம் சிறப்பாக நடக்குது. இதில் நாங்கள் ஆடி வெள்ளியும் தை வெள்ளியும் விளக்கு பூஜை.
மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்குங்க. விளக்கு பூஜை பண்ணதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாரும் சேர்ந்து பண்ணதுக்கு வருஷம் வருஷம் நடக்கணும் அதே மாதிரி.
வருஷ வருஷம் நடக்குது. என் பெருமானுக்கு நான் வந்து விளக்கு பூஜை செஞ்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து இதை சிறப்பாக செஞ்சு முடிச்சிட்டோம். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
என் பேர் அனுஜா. நான் இது வரைக்கும் நிறைய தடவை விளக்கு பூஜை பண்ணியிருக்கேன். ஆனால் அம்பாளுக்கு தான் பண்ணியிருக்கேன். இந்த டைம் நான் பெருமாள் கிட்ட பண்ணது எனக்கு ரொம்ப மனநிறைவாக சந்தோஷமா இருந்துச்சு. மகாலட்சுமி அம்பாள் கிட்ட பண்ணது. வருஷம் வருஷம் இதில் கலந்துக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன். ரொம்ப சிறப்பாக நிகழ்ச்சியாக இருந்துச்சு.
என்னோட பேர் புனிதா. நாங்கள் இந்த ஏரியாவில் தான் இருக்கோம்.
இங்கே வந்து முதல் தடவையாக நான் விளக்கு பூஜையில் கலந்துட்டுருக்கேன். மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்குது. என்னுடைய வேண்டுதல் நல்லபடியாக இந்த வருஷம் நடந்து முடிஞ்சிரும்னு நான் நம்பிக்கையோடு வீட்டுக்கு போகிறேன்.
என்னோட பேர் தனலட்சுமி. இந்த பெருமாள் கோவிலில் இந்த விளக்கு பூஜை கலந்தது ரொம்ப ம- சந்தோஷமா இருக்கு. நான் மனசுல ஒரு குறைய நினச்சிட்டு வந்தேன், அது கண்டிப்பாக நிறைவேறும்ன்ற நான் நம்பிக்கையோடு போகிறேன். இந்த பூஜையில் கலந்துக்குது ரொம்ப சந்தோஷம். இதை நடத்துனவங்களுக்கு ரொம்ப நன்றி.
என் பேர் கல்விக்கரசி. வருஷம் வருஷம் விளக்கு பூஜை பண்ணுவோம். மிக்க சிறப்பாக இருக்கும். மகாலட்சுமிக்கு பூஜை பண்ணுவோம். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும்.
அலங்காரம் கண்ணனின் துவாரகையாய் மாறிடும் குணசீலம் வைகுண்ட ஏகாதசி விரதம் தந்திடும் பரமனின் பரமபதம். வைகுண்ட ஏகாதசி விரதம் தந்திடும் பரமனின் பரமபதம். ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே பிரம்மானந்தம் ஆனந்தம் ஆனந்தமே.
ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே பிரம்மானந்தம் ஆனந்தம் ஆனந்தமே.
குணசீலமே வைகுண்டமே
குணசீலமே வைகுண்டமே.
ஆனந்த வெள்ளம் பொங்கும் காவிரியில் ஆராவமுதனுக்கு பிரம்மோற்சவம். ஆனந்த வெள்ளம் பொங்கும்.